எனக்கு எல்லாமே கரெக்டா நடக்கு நடக்குன்னு சொன்னா அதே நடக்கும். இந்த பிரபஞ்ச விதி. என் உடம்பு பெர்ஃபெக்டா இருக்கு, நான் பெர்ஃபெக்டா இருக்குன்னா பெர்ஃபெக்ட் ஆயிரும். ஆஹ் பாபா சொல்றாங்க, வரதானம் பிறருக்கு நீங்க பரோபகாரி ஆகணும். திரிகால தரிசியாகி மூன்று காலத்தையும் உணர்ந்தவராக ஆகி ஒவ்வொரு ஆத்மாவின் பலகீனத்தை கண்டறிந்து கொண்டு அவர்களுடைய பலகீனங்களை தன்னிடம் தாரணை செய்யாமல் வர்ணனை செய்யாமல் பலகீனம் என்ற முட்களை கல்யாணகாரி சொரூபத்தின் மூலமாக அழித்து விடுங்கள். முட்களை மலர்களாக ஆக்கி விடுங்கள். தானும் திருப்தியின் மணிக்கு சமமாக இருந்து திருப்தியாக இருங்கள். மேலும் அனைவரையும் திருப்திப்படுத்துங்கள். யார் மீது அனைவரும் நம்பிக்கையற்ற தன்மையை காட்டுகின்றார்களோ அப்படிப்பட்ட நபர்கள் மீது, அப்படிப்பட்ட மனோநிலையின் மீது சதா காலத்திற்கு ஆசையின் தீபத்தை ஏற்றுங்கள். எல்லாம் கைவிட்ட ஆளுக கூட இல்லைங்க இவர் நல்லா ஆயிடுவார் என்று சொல்லி நீங்க நம்பிக்கை வைங்க. பாபா சொல்றாங்க, ஆஹ் மனமுடைந்து இருப்பவர்களை சக்திசாலியாக ஆக்கிவிடுங்கள். அப்படிப்பட்ட ஓர் உயர்ந்த காரியம் நடந்து கொண்டே இருக்கும் எனில் நீங்கள் பரோபகாரி, திருப்தியின் மணி என்ற வரதானத்தை பெற்று விடுவீர்கள். ஸ்லோகன்: பரீட்சையின் போது கொடுத்த வாக்குறுதி நினைவுக்கு வந்தால் பிரத்யக்ஷா ஏற்படும். பரீட்சைன்னா இது பள்ளிக்கூடம், டெஸ்ட் பேப்பர் வரும் வாழ்க்கையில. பாபா கோபப்படக்கூடாதுங்கிறார். கோபப்படுற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். இதுதான் உங்க டெஸ்ட் பேப்பர். நீங்க அங்க கோபப்படுவீங்களா, ஞான சுரூபமா அமைதியை பொறுமை காப்பீங்களா? இதுதான் டெஸ்ட். நீங்க கோபப்பட்டீங்கன்னா மார்க்கு இண்டு, ஆ ஃபெயில். ஆஹா, பாபா சொல்லியிருக்காரு நான் கோபப்படக்கூடாதுன்னு. சாந்தி ஆயிட்டீங்கன்னா டிக் பாஸ். இதுதான் டெஸ்ட் பேப்பர். பாபா சொன்னாரு, உங்களுக்கு பரீட்சையின் போது கொடுத்த வாக்குறுதி, அப்பாட்டா என்ன வாக்குறுதி கொடுத்துருங்க, எது வந்தாலும் நான் கவலைப்பட மாட்டேன், என் புன்னகையை விட மாட்டேன், சாந்தியை விட மாட்டேன், நான் சாந்த சுரூபமா இருக்கேன். இதுதான் நம்ம கொடுத்த உறுதிமொழிகள். அதெல்லாம் நிலைக்கணும். நீங்க பாஸ் ஆயிருவீங்க. அடுத்தல மேல இருந்து ஒரு சிக்னல் கொடுக்காரு, அவ்வியக்த சமிக்ஞைன்னு பேரு. அசரீரி அல்லது விதேகி நிலையில், நான் இந்த உடல் இல்ல ஆத்மாங்கிற நிலையில அந்த ஒரு பயிற்சியை நீங்க கொஞ்சம் கூட்டுங்க. முழு நாளில் இடையிடையே ஒரு நொடி கிடைத்தால் கூட மீண்டும் மீண்டும் விதேகி ஆகுவதற்கான பயிற்சியை செய்து கொண்டே இருங்கள். அடிக்கடி இந்த பயிற்சி, நான் ஆத்மா, இந்த உடல் இல்ல, என்ன இந்த ஒரு பயிற்சி செய்யுங்க. நாலஞ்சு நொடி செஞ்சா கூட போதும். இதனால உங்களுக்கு நிறைய உதவி கிடைக்கும். இது போன்ற பயிற்சி இல்லாமல் முழு நாளும் புத்தி சுற்றி கொண்டே இருந்தால் விதேகி ஆகுவதில் நேரமாகும். மேலும் எப்பொழுது பயிற்சி ஏற்படுகின்றதோ அப்பொழுதே வேண்டிய நேரத்தில் விதேகி ஆகுவீர்கள். ஏனெனில் கடைசி நேரத்தில் அனைத்தும் திடீரென நடக்கும். பாபா சொல்றாரு, விநாச காலத்துல நாடகத்தோட கடைசியில திடீர்னு நடக்கும், எதிர்பாராதெல்லாம் நடக்கும்.
வெள்ளம் வரும்போது எதிர்பார்த்தா வருது. ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னால வந்தது தண்ணி இவ்வளோலாம் வந்தது, எதிர்பாராம வரும். அப்ப நீங்க என்ன செய்வீங்க? இந்த ஆத்மா பயிற்சி பண்ணணும். அந்த கடைசி அந்த பேப்பர்ல நீங்க ஜெயிக்கணும். விதேகி தன்மையினுடைய பயிற்சி மிகவும் அவசியமாகும். நல்லது. ஓம் சாந்தி. அப்போ இன்னைக்கு பாபா என்னெல்லாம் சொன்னாங்க? Thank you.